உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
அந்த இளைய தலைமுறை விஜயை ஒரு வெப்பன், ஆயுதமாக கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ மாற்றம் வேண்டும் என்பவன் 2017 ஜல்லிக்கட்டுல 8 லட்சம் பேர் மெரினாவில் அமைதி வழியில் அற வழியில் மாற்றத்திற்காக முன்முயற்சி எடுத்ததெல்லாம் இந்த இளைஞர்கள் என்பதை நிரூபித்து காட்டினோம். முதலில் எல்லோரும் எப்படி மதிப்பீடு செய்கிறீங்க? தற்குறி, அணில் குஞ்சு, அதுக்கப்புறம் இன்னும் என்னெல்லாம் இழிவுபடுத்த முடியுமோ.
senthilbalaji தான் முழுக்க காரணம்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் ஏன் நீதிமன்றத்துல தவெக தரப்புல வைக்கலங்கிற ஒரு கேள்வி வருது.
ஒன்று அவர்களுக்கு ஆதாரம் கிடைக்காம இருந்திருக்கணும், அல்லது அச்சப்பட்டிருக்கணும், அல்லது ஆதாரம் திரட்டினவர்கள் வந்து மிரண்டிருக்கணும்.
தவெக வந்து சதின்னு சொன்னாங்க, நிறைய குற்றச்சாட்டுகள் வைத்தாங்க. ஆனா நீதிமன்றத்துல இவங்க வெளிப்படையா சொன்ன கருத்துக்கள் எதுவுமே உள்ள நீதிமன்றத்துல வாதாடலையே.
இல்லை தாமதமாக வந்தது என்பது ஒரு பொய்ச் செய்திங்க. கரூரில் அவலம் நடந்த இடத்துல. அப்போ மனதார பொய்ச் செய்திகளை பரப்புவோம். அவரை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு நினச்சி ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, தொடர்ந்து அடக்குமுறை செய்துக்கிட்டே இருந்தா.
நீங்க நினைக்கிறீங்களா
பாஜக தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? பாஜக ஏதோ ஒரு கட்சி மாதிரியும், அது தமிழ்நாட்டில் இருக்க மாதிரியும், அதுக்கு பயங்கரமான வாக்கு வங்கி இருக்க மாதிரியும், அவர்கள் வருவார்.
சார்? என்ன சார் சார் வளர்ந்துட்டாங்களா? இப்ப சமீபத்துல வந்து முதல்வர் வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போடுறாரு. ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட வேண்டாம், ஒரு நீண்ட கால தீர்வை நோக்கி நம்ம பயணிப்போம்ங்கிற ஒரு பதிவை இப்ப போறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் நல்ல முறையில் நாங்களெல்லாம் பாராட்டக்கூடிய அளவு நமது முதல்வருடைய அறிக்கைகளும் வருது, எக்ஸ்தலத்தில் போடுவதும், செயல்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலம் இப்படியும் வருது, TKS Elangovan போன்ற முதிர்ந்தவர்கள் நல்ல முறையில் பேசுவதும் வருது. என்ன இப்படி வந்து கலவையாக மாற்றி மாற்றி செய்வதனால் மக்கள் என்ன புரிந்து கொள்வார்கள் என்பது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இந்த விஜய்க்கு பின்னால் திரளக்கூடிய தவெகவில் பிறங்கக்கூடிய இளைஞர்களை முதலில் எல்லோரும் எப்படி மதிப்பீடு செய்கிறீங்க? தற்குறி, அணில் குஞ்சு, அதுக்கப்புறம் இன்னும் என்னெல்லாம் இழிவுபடுத்த முடியுமோ அதிகபட்சம் பண்ணுறாங்க. ஏன்னா புள்ளிகோ பாய்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு கூட பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு சொல்கிறாங்க தொலைக்காட்சியில். நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் என்ன, அவரெல்லாம் யார்? ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள். ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் கலகமாக உரிமை குரலுடன் இன்றைக்கு வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய டாமினேட்டிங் ட்ரெண்டா
இல்ல சார், அதுதான் அவங்க திமுக என்ன சொல்றாங்க, திமுக தரப்பு கட்சி ஆட்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நபர்களை திசை மடைமாற்றம் செய்து தவறான வழியில் விஜய் அழைத்து செல்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு தானே வைக்கிறாங்க.
அவங்க அவங்க அழைத்து செல்லட்டுங்க. அவர்
அதற்கு ஏற்றாற் போல் இவர்களும் வந்து மரத்துல ஏறுறது, இந்த ஒயர்ல கை, இந்த மாதிரி விமர்சனங்கள் வருது இல்ல?
ஏங்க அவர் எங்கனாலும் அழைச்சிட்டு போட்டுங்க, ஏங்க போகிறாங்க என்றால், நீங்கள் அரசியல் கட்சிகள் என்ற பெயரில் இதுவரை தப்பு செய்திருக்கிறீங்க, அட்டூழியம் பண்ணியிருக்கீங்க, ஊழல் பண்ணியிருக்கிறீங்க, கொலைகள் பண்ணியிருக்கிறீங்க, அரசு இயந்திரம் என்ற பெயரில் அரசு பயங்கரவாதம் பண்ணியிருக்கீங்க, அத்தனையும் அவங்க மேலேயே எளிய மக்கள் மேலேயே போட்டிருக்கீங்க. இதனுடைய விளைவு தான், எதிர்விளைவு தான், எதிர்வினை தான். அவர்களெல்லாம் இன்னொன்றை தேடி போறாங்க.
ஒரு மாற்றத்தை தேடி
அதுதான் விஷயம். அப்படித்தான் போவாங்க. அவர்களை வந்து இழிவுபடுத்துவது என்பது மேலும் மேலும் அடிப்படை வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது மற்றவங்களுக்கு தெரியாட்டாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு தெரியாட்டாலும் பரவாயில்ல, பாஜகவுக்கு, காங்கிரஸுக்கு, அதிமுகவுக்கு தெரியாட்டாலும் பரவாயில்ல, முதலாளித்துவ கட்சிகள்னு பேர் வாங்கிறாங்க. இடதுசாரி கட்சிகளைச் சேர்ந்த எழுத்தாளர்கள் எப்படியும் வந்து கூட்டணிக்காக காப்பாற்ற வேண்டுமே என்பதற்காக 270 எழுத்தாளர்கள்ட்ட கையெழுத்து வாங்கி அவங்க வந்து விஜயை தாக்கி இந்த நேரத்தில் போடுவதற்க சிரிப்புனா சிரிப்பு, பெரிய நகைச்சுவைங்க இதுதான். அதாவது முழுக்க முழுக்க எல்லோருமே தாங்கள் என்ன சாரி என்று காட்டிவிட்டார்கள் என்பதுதான் அம்பலமாயிருக்கிறார்.
ஒரு ஆதிக்க வர்க்கத்தை இதுல தெரியுதுங்கிறீங்க.
நல்லா தெரியுது மட்டுமல்ல, அந்த இளைஞர்களை பற்றி புரியாமல் ஓவராக அவங்கள ப்ரொவோக் பண்ணாதீங்க. நாம் கொடுக்கக்கூடிய வார்னிங் அதுதான். அவர்கள் வந்து எல்லோரையுமே எல்டர்ஸ், நாம் எல்லோரையுமே we elders, நமது முதியவர்களான நாம் எல்லோரையுமே நாம் சொல்லக்கூடிய மதிப்பீடுகளை, நாம் சொல்லக்கூடிய என்ன விவரங்களை அவர்கள் ஏற்பதாக இல்லை. அவர்கள் எல்லோருமே தப்புன்னு கருதுறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க குடும்பத்துக்குள்ள daddy you don't know எனிதிங்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் வந்து எதிர்ப்பாக தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனோநிலையில் உள்ளவங்களை மேலும் ப்ரொவோக் பண்ணி போங்க போங்க கல்லூரிக்கு போய் கல்லூரியில் பெண்கள் கல்லூரியில் போய் பாருங்க, பெண்கள் கல்லூரியில் உள்ளே போய் பார்க்கணும், அவங்க போய் கூட்டங்களில் நடக்கும் பொழுது பார்க்கணும், எல்லாரும் விஜய் அண்ணாங்கிறாங்க. அதாவது இது சரியா தப்பாங்கிற வாதம் அப்புறம், ஆனால் நடப்பு இதுதான். முதல்ல அக்னாலெட்ஜ் பண்ணுங்க, அங்கீகரிங்க.
அப்ப அந்த அந்த அரசியல் புரிதல் இல்லைனாலும் மாற்றத்திற்கான புரிதல் வந்துருச்சுங்கிறீங்க.
அவங்களுக்கு வந்துருச்சுங்க.
அதான் இளைஞர்கள் தான் உண்மை.
அதுதாங்க அரசியல், அதுதாங்க அரசியல். அரசியல்னா என்னங்க? எம்ஜி ராமச்சந்திரனுக்கு பின்னால் வந்தவர்களை எல்லாம் அண்ணா என்னங்க சொன்னாரு? எம்ஜி ராமச்சந்திரா நீ எங்களுக்கு நிதி ஒன்று எவ்வளவு கொடுக்கணும்னு கேட்கிறாரு. நிதி ஒன்றும் கொடுக்க வேண்டாம் 67 தேர்தலுக்கு. ராமச்சந்திரா உன் முகத்தை கொண்டு வந்து காட்டு, என்ன வாக்குகள் எனக்கு வந்து குவியுங்கிறார் லட்சக்கணக்கில். அப்போ இப்படித்தானே ரசிகர்களை வைத்துக் கொண்டு வாக்கு வாங்கி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கே வந்தது. மறந்து விட்டாச்சா எல்லாத்தையுமே? ஒவ்வொன்றையும் நினைவுபடுத்தி பார்க்கணும். அதனால அவர்களை ரசிகர்கள் என்றோ இழிவுபடுத்துவதெல்லாம் இல்லை. அவர்கள் வந்து தெளிவான அரசியல் உங்களுடைய நடப்புகளை எல்லாம் பார்த்துவிட்டு அதற்கு எதிர்ப்பாக எதிர்வினையாக மாற்ற வேண்டும் பார்க்குறாங்க. அதனால விஜய் அவங்கள தவறாக கொண்டு போனாரு, மடைமாற்றம் பண்ணார்ல. விஜய் அந்த இளைய தலைமுறையை புரிந்து கொண்டு கையில் எடுக்கவில்லை. நான் சொல்றேன், அந்த இளைய தலைமுறை விஜயை ஒரு வெப்பன், ஆயுதமாக கையில் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மாற்றம் வேண்டும் என்பவன் 2017 ஜல்லிக்கட்டுல 8 லட்சம் பேர் மெரினாவில் அமைதி வழியில் அற வழியில் மாற்றத்திற்காக முன்முயற்சி எடுத்ததெல்லாம் இந்த இளைஞர்கள் என்பதை நிரூபித்து காட்டினோம். சரிதானா? அவர்கள் இன்னும் அதுதான் வரலாறு.
அது வரலாறு.
நீ அழிக்க முடியாது ரப்பர் வச்சு. அந்த அவர்கள்தான் இன்றைக்கு மாற்றம் வேண்டும்னு தேர்தல் அரசியலிலும் இந்த தேர்தலை நம்பாமல், உங்களுடைய தேர்தல் கட்சிகளை நம்பாமல், உங்களுடைய பாராளுமன்ற பாதையில் அனைத்தும் இழிவாக போகிறது என்பதாக வெறுப்புற்ற அந்த இளைய தலைமுறை இன்றைக்கு ஒருத்தரை பாராளுமன்ற பாதைக்குள்ளேயே ஒரு விஜயை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் மாற்றத்திற்காக எல்லாரும் வாக்காளராயிருக்கான், லட்சக்கணக்கான பேர் புதுசாக வாக்காளராயிருக்கான், நினைவு வைக்கணும். அப்போ உங்களுடைய பாராளுமன்ற பாதை பழுதுபட்டதோ ஓட்டையானதோ என்ன கிழிசலோ கந்தலோ இருந்தாலும் அதை வலுப்படுத்துவதற்கு உதவிச்சுன்னு பார்க்கணுமா? மாறா என்ன அவன் மேலே பழிய போடுறதுன்னு சொன்னால், நீங்கள் விமான சாகச நிகழ்ச்சியில் பலியானவர்கள் குடும்பத்திற்கு போங்க, அவங்கள பாருங்க, அவர்களுக்கும் 10 லட்ச ரூபா அறிவிக்க முடியுமான்னு பாருங்க. விமான சாகசத்தை நடத்திய அதிகாரிகள் மீது, இந்திய விமானப்படை அதிகாரிகள் மீது வழக்க போடுங்க. அப்பதான் உங்க காவல்துறையை நம்ப முடியும்.
பொதுவாகவே மக்கள் மத்தியில திமுகவை சேர்ந்தவர்கள் தவெகவை தாக்குறதும், தவெகவை சேர்ந்தவர்கள் திமுகவை தாக்குறதும் தொடருது. 41 உயிர்கள் பலியாயிருச்சு. இன்னும் சிலர் சிகிச்சையில இந்த நிமிடம் வரைக்கும் அங்க இருக்காங்க. இப்ப நம்ம என்ன இதுல பொதுவா ஒரு பத்திரிகையாளர்கள்ங்கிற முறையில நம்ம என்ன ஒரு கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, இப்ப அரசு மேல தவெகவை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மதுரை நீதிமன்றம் சில விஷயங்களை தெளிவா செய்யுது. ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா நீங்க அங்க போய் கழிவறையை பார்க்கணும், மற்றபடி ஊரிய மக்களுக்கான பாதுகாப்பை பார்க்கணும், இந்த இன்வெஸ்டிகேஷன் நீங்க பண்ணியிருக்கணும், அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்க சொல்லியிருந்தீங்க, எங்க இன் இருக்கு, அவுட் வேணும் வெளியே போறதுக்கு அப்படிங்கிற ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும்
இதே தாங்க சென்னையில் மெரினால நடந்துச்சு சாகச நிகழ்ச்சி, விமான சாகச நிகழ்ச்சியில்.
அதுதான் சார். இல்ல அதுதான் சார், இப்ப நான் அந்த கேள்வியை தான் கேட்க வரேன். என்னன்னா, இந்த ஒரு கேள்வி அரசு மேல இருந்தாலும் அதே கேள்வி விஜய் மேலேயும் ஒரு கேள்வி வருது, ஏன் தாமதமா வந்தீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இரு தர
தாமதமாக வருவது மட்டும்தாங்க தலைவர்களுக்குள்ள இலக்கணம். எம்ஜி ராமச்சந்திரன் தாமதமாக வரும்பொழுது பார்த்தவங்க நாங்கள்லாம் நேரில். ட்ரெயினையே நிப்பாட்டியாச்சு. நீங்கள் ட்ரெயின்
இல்ல சார், அந்த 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 நிகழ்வுகள் ஏன் இரு தரப்பையும் ஒத்துக்கொள்ள மாட்டாங்கிற ஒரு பொதுவான பார்வை இருக்குல்ல,
இல்லை தாமதமாக வந்தது என்பது ஒரு பொய் செய்திங்க. கரூரில் அவலம் நடந்த இடத்துல 3 மணியிலிருந்து 10 மணி வரை தான் கேட்டார்கள் என்று காவல்துறை சார்பாக என்னை மதுரை கோர்ட்டில் வச்சாச்சுங்க. அப்போ 3 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே தாங்க வந்திருக்காரு, எங்கெங்க தாமதமாக வந்தார்? அதுவும் பொய் செய்தி ஆகிப்போச்சு. அப்போ மனதார பொய் செய்திகளை பரப்புவோம், கோயபிள்ஸாகவே நாங்கள் இருப்போம்.
அது ஊடகமும் செய்யுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஊடகங்கள் எப்பவுமோ வேலை போயாச்சு இல்லை. கரெக்டாக வந்து ஊடகங்களை எப்படியெல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவானாலும் சரி, என்ன அடுத்த யூடியூபர்ஸ் ஆனாலும் சரி, அவர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய ஆக்டோபஸ் கரங்களில் ஈர்த்து கொள்ள வேண்டுமோ ஈர்த்து கொண்டாய்விட்டது. அதனால் ஆள்வோர் சொல்வது மட்டும்தான். அதுதாங்க எங்களுக்கு வருது நினைவுக்கு வரதெல்லாம் மக்கள் கவிஞர் இன்குலாப் சொல்வார், ஆள்வோர் செய்தார் பெரும் துரோகங்களே, எங்கள் தோழர் செய்தார் பெரும் தியாகங்களே. இப்படி வளர்ந்தவங்க நாங்கள். அதனால இதையெல்லாம் பார்த்தாச்சு. அந்த துரோகத்தினுடைய தொடர்ச்சி என்பது நிச்சயமாக பாதிக்கும். நான் மீண்டும் மீண்டும் அதை விட தாண்டி சொல்வது, இந்த இளைய தலைமுறையை மீண்டும் மீண்டும் தூண்டி விடாதீர்கள். அவர்கள் வந்து ஹைலி சென்சிட்டிவ் தேன் அஸ், நம்மை விட அதிகமான நுணுக்கமாக இருக்காங்க.
இன்றைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக செய்யக்கூடிய பல்வேறு அட்டூழியங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் பாதிப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள அவர்களுக்கு என்ன ஒன்றிய அரசில் இருந்த ஆதரவு இருக்குது. அதை பற்றி விஷயங்களை அம்பலப்படுத்துங்க. மாறாக உங்களுக்கு போட்டியாக வந்துவிட்டார் இன்னொரு பெரியாரை ஏற்றுக்கொண்டவர், இன்னொரு அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர், இன்னொரு ஃபேசிஸ்ட் பாஜகன்னு சொல்பவர் என்பதனால அவரை வீழ்த்துவதில் உங்களால் முடியாது. அப்படி ஒரு முயற்சியை எடுத்து மீண்டும் மீண்டும் தோற்று போக வேண்டாம் என்பதுதான் அவர்களுக்கு கேட்கக்கூடிய வேண்டும்.
சார், இப்போ அதே போல இந்த பாஜக தரப்பு இந்த குழு வந்துச்சு, விசாரிச்சிருக்காங்க. அரசு தரப்புக்கும் அனுராக் தாக்கூர் வந்து முதலமைச்சருக்கே கடிதம் எழுதுறாரு, பல்வேறு கேள்விகள். இப்ப இந்த குழு பாராளுமன்றத்துல திமுகவுக்கு எதிராக எப்படி எதிரொலிக்குமா
நிச்சயமாக கடுமையாக கொண்டு போவாங்க. இது ஒரு விவாதமாகும். அப்போ பதில் சொல்ல முடியாமல் வந்து திணற முடியும். அவர்கள் பெரும்பான்மையும் இருக்காங்க. என்ன பெரும்பான்மைன்னு சொன்னால் மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் வழக்கமாக சொல்கிற மாதிரி. ஆனாலும் கூட சந்திரபாபு நாயுடுவினுடைய குழுவிலிருந்து எம்பியும் எடுத்து போட்டிருக்காங்க அந்த குழுவுக்குள்ளே. என்ன அங்கே வந்து உத்தவ் தாக்கரேலேருந்து வெளியே போன ஷிண்டே குரூப்பையும் எடுத்து போட்டிருக்காங்க. அதனால அவர்கள் வந்து அவர்களுக்கு ஒப்புதல் வாங்கிடுவாங்க. இதற்கு எதிராக காங்கிரஸ் செய்யணும்னு ஒரு எம்பி குழுக்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அழகாக கேட்டிருக்காரு. அது நமக்கும் உடன்பாடு தான். காங்கிரஸ் கட்சியை கூட என்னன்னு சொன்னால் ராகுல் நேரடியாக பேசினார் என்பதும், நேரடியாக இங்கே வந்த கேசி வேணுகோபாலும் கிரீஷ் தமிழ்நாடு இன்சார்ஜும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீதிமன்றத்தில் விசாரணை முடிந்து வந்த பிறகு தான் நமக்கு தெரியும், அதுவரை யாரையும் வந்து குற்றம் சாட்டி சொல்லக்கூடாது என்பதை சொல்லிட்டாரு. புரியுதுங்களா? என்ன அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக வேண்டிய அரசாங்கத்தை பொறுப்பேற்கணும்னு சொல்ல முடியாது. ஆனால் பொதுவான அறிவு சார்ந்தவர்கள், பகுத்தறிவு உள்ளவர்கள் என்ன கேட்கணும்? அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, பொறுப்பு கூறல்னு. அந்த பொறுப்பு எடுத்தல் என்பது முதல்ல அரசாங்கம் செய்யணும். அவர் செய்யலை. நீங்கள் முதல்ல செஞ்சீங்களா? நீங்கள் தானே அரசாங்கத்தை ஆள்வது. அரசாங்கத்தில் முதலமைச்சரா, அவர் அமைச்சராக இருக்காரா, அல்லது முன்னாள் அமைச்சராக இருக்காரா? என்ன என்ன senthilbalaji மாரி எதுவும் இல்லை. அதனால் பழியை வந்து பழியையும் பாவத்தையும் வந்து பலியானவர்கள் மீதே, பாதிக்கப்பட்டவர்கள் மீதே போடுவது வந்து எந்த வகையிலும் அறிவியல் ரீதியும் இல்லை, ஆரோக்கியமும் அல்ல. அது திருப்பி அடிக்கும். சரித்திரத்தில் இப்படி பொய் சொல்லி வந்த வரலாறெல்லாம் வெளியே வரும்.
சார்? அதே போல இப்ப தவெக வந்து சதின்னு சொன்னாங்க, நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்தாங்க. ஆனா நீதிமன்றத்துல இவங்க வெளிப்படையா சொன்ன கருத்துக்கள் எதுவுமே உள்ள நீதிமன்றத்துல வாதாடலையே, விபத்துன்ட்டாங்கல்ல.
அதுதான் அப்போ இங்கே வந்து
செந்தில் பாலாஜியே குறை சொன்னாங்க, செந்தில் பாலாஜி தான் முழுக்க காரணம்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் ஏன் நீதிமன்றத்துல தவெக தரப்புல வைக்கலங்கிற ஒரு கேள்வி வருது.
ஒன்று அவர்களுக்கு ஆதாரம் கிடைக்காம இருந்திருக்கணும், அல்லது அச்சப்பட்டிருக்கணும், அல்லது ஆதாரம் திரட்டினவர்கள் வந்து என்ன மிரண்டிருக்கணும் ஏதோ ஒரு வகையில்.
ம் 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 ம்
என்ன ஆனாலும் எப்படியோ எதுவும் வரத்தான் செய்யும். பல்வேறு விஷயங்கள் கசியத்தான் செய்தாங்க நடந்த விஷயங்களை.
ம் ம்
ஆனால் senthilbalaji தன்னுடைய விளக்கத்திலேயே என்ன, நான் எல்லாம் தெரியும் எனக்கு, ஒவ்வொரு இன்ச்சு ஒவ்வொரு நிமிடமும் நடக்கிறதெல்லாம் தெரியும், நான் பார்த்து தான் எல்லாத்தையும் பார்த்து தான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லிட்டாரு.
ம் ம்
அவரே வந்து வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்டாரு.
ம் ம் ம்
தண்ணியில் விளக்கம் இல்லை, அது வாக்குமூலம். அதனால் புரிஞ்சுக்கிடுறவனுக்கு புரியும், புரியாதவங்க நாசமாக போங்கன்னு சொல்லி தீப்பொறி ஆர்வம் சொன்னது தான் நமக்கு ஞாபகம் வருது.
ம் ம் சார், இப்போ அதே போல் ஆதவ் அர்ஜுனன் வந்து தவெகல ஒரு முக்கிய நபராக பார்க்கப்படுறாரு.
என்ன
அவர் திமுகவுக்காகவும் தேர்தல் பணிகளை செய்தவர் தான்.
நெருக்கங்கள் இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் டெல்லி பயணம், அவருடைய அந்த ஒரு பதிவு புரட்சியை ஏற்படுத்துங்க இலங்கையிலும் நேபாளத்திலும், இந்த பதிவு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ஏற்படுத்துங்கல்ல, ஏற்பட்டு விடும் சொன்னார்.
இல்லை, அதான் ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிற வச்சுக்கோங்களேன்.
இல்லை, யதார்த்தத்தில் நீங்கள் நேபாளத்தை பார்க்கிறவங்க இங்கே உள்ள அந்த இளைய தலைமுறை 2K kids என்பவர்கள், அந்த ஜெனரேஷன் இசட் என்பவர்கள் உலகம் பூராவுமே இப்படி தான் இருக்காங்க, சென்சிட்டிவாகவும் எமோஷனலாகவும்.
ம் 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 இல்ல, அந்த எமோஷனலை வந்து சீண்டி விடுறாராங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல சார்? அது ஒரு பேராபத்து தானே.
அவர் சீண்டி விட்டாலும் பிழைங்க, அவர் சரியானவர் என்பதை வாதம் பண்ணதுக்கு நமக்கு யாரு?
ம் இல்ல, இப்ப இந்த ம்
அவரை பற்றி என்ன தெரியும்? அவருடைய குடும்பத்தை வச்சுக்கிட்டு, அவருடைய மாமனாரை வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் தனி விமானத்தில் போகிறாரு, இவ்வளோ பணம், கோடிக்கணக்கான பணத்தை செலவழிக்கிறார். அவங்க மாமனார் தாங்க 600 கோடி திமுகவுக்கு தேர்தல் பற்றி இது பத்திரப்பத்திரத்தில் கொடுத்தது.
ம்
அப்படி பார்த்தா
எல்லா கட்சிக்குமே கொடுத்திருக்காங்க, திமுகவுக்கும் ஒரு பங்கு போயிருக்காங்க.
எல்லா கட்சியும் சொல்லாதீங்க. பாஜகவுக்கு 900மோ 1000மோ கோடி, திமுகவுக்கு 600 கோடி, அதை தவிர மற்றதெல்லாம் கீழே போயிடும், ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
ம் பொருளாதார அதிகமான இருக்கிற
பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் கொடுத்துருக்காரு, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் மறைமுக உறவுன்னு சொல்லி விஜய் சொல்றாரு.
ம்
என்ன, பாஜக அங்க ஆளுது, இவங்க இங்க ஆளுறாங்க, அவங்க கொள்கைகளை இவங்க அமல்படுத்துறாங்க, இதெல்லாம் நாட்டுக்கு தெரியத்தான் செய்யுது.
ம் ம்
ஆனாலும் நாம் கொஞ்ச நாள் பொய் சொல்லுவோமா, நமக்குள் பொய் சொல்லிக் கொள்வோமா, ஊருக்கும் பொய் சொல்லுவோமா என்று என்ன இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களும் சேர்ந்து நினைப்பதுதான் நாட்டினுடைய அவலமான சூழல்.
இல்ல சார், இப்ப அந்த பதிவுக்கு அப்புறம் இவரை வந்து கைது செய்யாமல் இருப்பதும் நீதிபதி கேட்டிருக்காருல்ல. அப்ப இந்த இடத்துல வந்து திமுகவுக்கு ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா?
இல்லைங்க, இதில் டீலிங் கீலிங் எல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நீரோட்டத்திலே வந்தவர் வந்து நீதியரசராக உட்கார்ந்துருக்கார். அப்போ அவர் வந்து கேள்வி என்ன வேணால் கேட்கலாம், புரியுதுங்களா? கேள்வி கேட்பது என்பது ஓப்பன் கோர்ட்டில் வந்து வெளிப்படையாக பேசுவது, சில கருத்துக்கள் சொல்வதெல்லாம் சொல்லலாம். அதெல்லாம் ஆர்டர் ஆகாது, உத்தரவாகாது, புரியுதுங்களா? அதனால் அதை வந்து கேட்டுக்கணும் நம்ம. அவர் இன்னாராக இருக்க கண்டு இப்படி வருதுன்னு சொல்லி போட்டு வெளியே மற்றவங்க போடுறாங்க. ஆமாம், இன்னார் தான் தெரியும், அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போனேன் நான், எனக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான், அதெல்லாம் வேறு விஷயம். அது வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது. அப்படி பேசியதை பயன்படுத்துவதற்கு இவர்களுக்கு வாய்ப்பாக போச்சு இந்த தரப்பு. எது எப்படியோ ஆட்சியில் அமர்ந்திருப்பவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதும், காவல்துறை பொறுப்பேற்க வேண்டும் என்பதும், காவல்துறை வந்து இப்பொழுது செய்வதெல்லாம் வழக்கு போடுவது நியாயம் என்று சொன்னால், அவர்கள் வந்து அங்கே வந்து சென்னையில் நடந்த மாபெரும் அவலமான மிகவும் கேவலமான என்ன பாதுகாப்பற்ற முறையில் காவல்துறை நடந்து கொண்டதனால் நடந்த அந்த 5 பலி என்பதற்கு காரணமாக அங்கே வந்து நடத்தியவர்கள் என்ன இந்திய விமானப்படை அதிகாரிகள், அவர்கள் மேலே வழக்கை போட்டுட்டு பேசினா அது நமக்கு புரியும்.
சார், இப்போ உள்ள நேரம் நீங்க நிறைய நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆனா வந்து தவெக தரப்புல இருந்து பாஜக கிட்ட கூட்டணி தரப்பான பேச்சுவார்த்தைகள்லாம் போகுதுங்கிற அது ஒரு வதந்தியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தகவல் போகுது. ஆனால் தவெக தரப்புல இருந்து இதுவரைக்கும் அதை மறுக்கப்படலை. அப்போ பாஜகவுடன் விஜய் போனா அப்படின்னா இந்த இளைஞர் பட்டாளத்திற்கு அது ஆதரவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா
பாஜக தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? பாஜக ஏதோ ஒரு கட்சி மாதிரியும், அது தமிழ்நாட்டில் இருக்க மாதிரியும், அதுக்கு பயங்கரமான வாக்கு வங்கி இருக்க மாதிரியும் அவர்கள் வருவார்.
சார்? என்ன சார் சார் வளர்ந்துட்டாங்க சார், பாஜக வளர்ந்துட்டாங்க சார்.
எங்கே வளர்ந்தாங்க? எங்கே வளர்ந்துட்டாங்க?
ஆல்ரெடி வளர்ந்து 8% வச்சுட்டாங்க.
பாஜகவை சேர்ந்த RSSஐ சேர்ந்த சோஹோ அறக்கட்டளைக்காரருக்கு பெரிய அளவுக்கு பணம் கொடுப்பதற்கு மத்திய அரசினுடைய என்ன ஒப்பந்தம் வந்திருக்குன்னு தான் எனக்கு தெரியுமே தவிர, பாஜக எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணின்னு ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும், ஏன்னா அதிகாரபூர்வம் அறிவிப்புன்னா தெரியும்ல, ரெண்டு பக்கம் உள்ள தலைவர்கள் வந்து ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு அறிவிப்பது ஊடக சந்திப்பில், அப்படி ஒன்று நடக்கலை. அப்படி இருந்தும் அது அதிமுக கூட்டணின்னு தான் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? பாஜக வந்து அதிமுக தலைவர்கிட்ட எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுன்னு கேட்கணுமா? அதிமுக தலைமை எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுன்னு பாஜக போய் கேட்கணுமா? யார் தலைமை, என்ன கூட்டணி இது? இது அதிமுக கூட்டணி. இப்போதைக்கு பாஜக இருக்குது, நாளைக்கு பாஜக இல்லாமல் போகலாம். ஏன்னா விஜயும் அதிமுக வரலாம், புரியுதுங்களா? அதனால் அதிமுகவிட்ட போய் பேசினார் விஜய் அப்படின்னு குற்றம் சாட்டுவதாக இருந்தாலும் குற்றம் சாட்டுங்க, அது தப்பு இல்லை. என்ன குற்றம் சாட்டலாம், அதுக்கான உரிமை இருக்குது எல்லாருக்கும், கருத்துரிமை.
ஆனா அவர் போக மாட்டாருங்கிறது உறுதி
அவர் போவார் போக மாட்டாருன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? பிரச்சனையே என்னன்னு சொன்னால், அவர் இங்கே உள்ள திமுகவை விட ஆழமாக பாஜகவினுடைய நடவடிக்கைகளை ஃபேசிஸ்ட் பாஜக என்பதாக ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பிரபலமானவர், அவர் எதை சொன்னாலும் அது போய் எட்டும்னு தெரியும். அதனால தான் வந்து என்ன பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொன்னது வந்து பாதிக்குது நிறைய பேரை, புரியுதுங்களா? அதனால் அவர் வந்து ஃபேசிஸ்ட் பாஜக என்பது என்றைக்கும் சொல்லாமல் இல்லை, கொள்கை எதிரி என்று பாஜகவை சொல்லாமல் இல்லை. அவர் எங்களுடைய கொள்கை ஆசான்கள்னு சொல்லி போட்டு பெரியாரையும் அம்பேத்கரையும் சொல்லாமல் இல்லை. இதெல்லாம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அதையும் மீறி என்னுடைய விருப்பத்தை நான் சொல்லுவேன். அவர் யாரையாவது வந்து முத்திர குத்தணும்னா சங்கின்றது, புரியுதுங்களா? சங்கிக்கு எதிராக போராடுபவனை, களத்தில் போராடுபவனை, சங்கியுடன் உறவு கொண்டவர்களும் மறைமுக உறவு வைத்திருப்பவர்களும் அவர்களுடைய ஒன்றிய அரசினுடைய கொள்கைகளை, மக்கள் விரோத கொள்கைகளை இங்கே அமுலாக்குவதில் மிகச்சிறப்பாக நிற்பவர்களும் வந்து சொல்வதற்கான எப்படி தகுதி இருக்கும் என்பதை இந்த அறிவுஜீவிகள் கேட்கலையே என்பதுதான் நமக்கு வரும்.
சார். இப்ப இந்த சம்பவம் கரூர்ல நடக்காம நல்ல முறையில விஜய் திரும்பி வந்து இந்த சனிக்கிழமை வேற மாவட்டத்துக்கு போயிருந்திருப்பாரு. அப்போ அந்த senthilbalaji மீது வைக்கப்பட்ட கருத்துக்கள் இன்னும் அதிக அளவுல தமிழ்நாட்டுல பரப்பப்பட்டிருக்கும். அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை திமுகவுக்கு கொடுத்திருக்கும்னு நினைச்சிருக்கீங்க?
அதை விட இப்போ அதிகமாக தாக்கத்தை கொடுக்கும் திமுகக்கு எதிராக. ஏன்னா இவ்வளவு நடந்ததுனால விஜயை ஆஃப் பண்ணிட்டோம் என்று நினைச்சாங்கன்னா என்ன, ஒரு வாரமோ 2 வாரமோ சனிக்கிழமை அவர் பயன்படுத்தாமல் இருந்தாருனாலும் இது வந்து மக்கள் மத்தியில் பெரிய அளவு காணொலிகளாக போயிருச்சு. விவரம் எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்றைக்கெல்லாம் விவரம் வந்து தானாகவே கேட்குறாங்க. சொல்கிறத அப்பா அம்மா சொல்கிறதையே கேட்காத பிள்ளைங்களாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. தாங்கள் சுயமாக வந்து என்ன முழுக்க முழுக்க வந்து கூகுள் ஆண்டவர் தான் எங்களுக்கு வழிகாட்டல்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்க. முதல்ல அவங்கள புரிஞ்சுக்கிட்டு, அவங்கள நல்லா புரிஞ்சு, அவர்களை அணுகி, அவர்களுக்கு விளங்கி சொல்லி அரவணைத்து விளங்கி சொல்ல வேண்டிய எல்டர்ஸ் அந்த பொசிஷனில் உள்ளவங்க அவங்கள போய் ப்ரொவோக் பண்ணிக்கிட்டு குத்திக்கிட்டு காமிச்சிட்டு இருந்தா திருப்பித்தான் அடிக்கும். அதனால் இப்பொழுது விஜய் வந்து ஒரு 100 இடத்துக்கு போன மாதிரி, 100 பொதுக்கூட்டம் போன மாதிரி என்ன அங்கு நடந்த நிகழ்வுகள், அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் என்ன அதிகாரத்தில் உள்ளவர்கள் தான் இந்த வந்து அதிகமான தப்பு பண்ண முடியும். எப்பொழுதுமே அதிகாரத்தில் இல்லாதவங்களா தப்பு பண்ண முடியும்? அதிகாரத்தில் இல்லாதவங்க துள்ள முடியும், கொதிக்க முடியும், கொந்தளிக்க முடியும், என்ன விழுந்துட முடியும். என்ன அதனால் ஆர்கனைஸ்டு டெரரிசம் என்பதை, அமைப்பாக்கப்பட்ட பயங்கரவாதம் என்பதை அமைப்பில் நிறுவனத்தில் நிறுவப்பட்டவர்கள் தான் செய்ய முடியும். அதனால்தான் அதிகாரத்தில் இருந்து அப்படி செய்யப்படும் பொழுது அதை அரச பயங்கரவாதம் என்று அழைப்பது உண்டு. புரியுதுங்களா? அதனால இந்த நிகழ்வுகள் எல்லாம் மக்கள் மத்தியில் போய்கிட்டு தான் இருக்குது, போகத்தான் செய்யும். அதனால் பல மடங்கு அவருக்கு தான் லாபம். அவரை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு நினச்சி ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, தொடர்ந்து அடக்குமுறை செய்துக்கிட்டே இருந்தால் அதுதான் மாசேத்துங்க சொல்வார், wherever there is suppression என்ன there is resistance, எங்கெல்லாம் அடக்குமுறை இருக்கிறதோ அங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கும் என்று. அதுவாக அவர்களை நீங்கள் ஏன் பக்குவப்படுத்துகிறீர்கள் என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாம் கேட்கணும். அதனால் கவனமாக இதை உளவியல் ரீதியாக பாருங்கள். இது வந்து ஒரு கூட்டு உளவியல் பார்வையை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இளைய தலைமுறை இப்படி வந்து எல்லாவற்றையும் மறுத்து கொண்டு உலகம் பூரா வருவதில் ஒரு பகுதி தான் தமிழ்நாடு. நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எந்திரிச்சுன்னு சொல்லலை. இங்கே உள்ள விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் தப்பானவங்கன்னெலாம் இல்லை. எம்ஜிஆருக்கு இதே மாதிரி தான் ரசிகர்கள், அவர்களை விசிலடிச்சா கொஞ்சம்னு சொன்னார்கள். அப்பொழுது இதே மாதிரி தான் சொன்னார்கள். என்ன என்ன என்னெல்லாம் இப்பொழுது சொல்லுகிறோ அத்தனையும் அங்கே சொல்லப்பட்டது. அதை அனுபவித்து பார்த்து வந்தவங்க நாங்கள். அதனால் எம்ஜிஆர் காலத்தில் எப்படி அன்னைக்கு பொலிவிழந்து அன்பாப்புலர் ஆகி பிரபலம் இழந்து போனதோ ஆட்சி அதிகாரம் கலைஞர் தலைமையில், அதுபோல மீண்டும் போவதற்குள்ள வழிவகை வகுத்து விடாதீர்கள். என்ன சொந்த காசிலேயே சூனியம் தேடாதீங்க ஐயா.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தம்பி நன்றி சார்.